விதமா இஸ்ரவேல் தான் தேவனுடைய ஜனங்க. ஆனா அந்நிய நாட்டினர் கையில இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் என்ன பண்ணாரா? ஒப்பு கொடுத்தாராம். நல்லா கவனிங்க, ஒரு மனுஷன் பாவம் செஞ்சிட்ட பிறகு பிசாசுக்கு அவன் அடிமையா மாறிடுறான். அந்த அடிமையா இருக்கும்போது அவங்களால தைரியமா ஜெபம் பண்ண முடியாது, தைரியமா பாட்டு பாட முடியாது. ஏன்னா பிசாசு அவங்கள கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறான், துதிக்க விட மாட்டான். ஏய், நீ பாவம் செஞ்சிட்ட, நீ எப்படி ஆராதிக்கலாம், நீ எப்படி ஜெபம் பண்ணலாம், நீ எப்படி ஊழியம் செய்யலாம், குறை சொல்லிக்கிட்டே இருப்பான் பிசாசு. உனக்கு தகுதி இல்லை, நீ தகுதியை இழந்துட்ட. இப்ப நல்லா கவனிங்க, அவங்க மீதியானுடைய கையில ஒப்பு கொடுக்கிறார். ரெண்டாவது, மீதியானுடைய கை பலத்து போகிறது, இஸ்ரவேல் குறுகி போகிறார்கள். அப்போ தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை உயர்த்தப்படுவதற்கு முன் பதிலாக குறுகி போகிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில உண்மை இல்லைன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தில் அதிகாரியா வைப்பேன். நீ நல்லா பாடுறீங்களா, பாடிக்கிட்டே இருங்க, ஆண்டவர் உங்களை நல்லா உயர்த்துவார் அப்படின்னு அர்த்தம். நீங்க நல்லா பைபிள் படிக்கிறீங்களா, இன்னும் நல்ல கல்விமான சிறந்த நீதிமானா உங்களை மாத்துவார் அப்படின்னு அர்த்தம். நீங்க நல்லா ஊழியம் செய்றீங்களா, கர்த்தர் இன்னும் உங்களை உயர்ந்த இடத்துல அடைக்கலத்துல கொண்டு போய் நிறுத்துவார் என்பது அடையாளம். ஹல்லேலூயா. அப்போ கவனிங்க, நம்முடைய பலம் பெருகி இருக்கணுமே தவிர நம்ம குன்றி போக ஆண்டவர் ஒருபோதும் விரும்புகிறது கிடையாது. அடுத்தது ரெண்டாவது வசனத்துல இஸ்ரவேலுடைய இடங்கள் எதிரிக்கு சொந்தமாகிறதை பார்க்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, பிரதர், Pastor, நான் நிறைய ஒரு காலத்துல நான் ரொம்ப பணக்காரனா இருந்தேன், செல்வந்தனா இருந்தேன். ஆனா ஏதோ ஒரு தவறு நிமித்தமா, ஏதோ குடிச்சு குடிகார குடிச்சு குடிச்சு பழக்கத்து நிமித்தமா நான் எல்லா சொத்துக்களையும் நான் இழந்து விட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அன்பான தேவ பிள்ளைகளை பாருங்க, பாவத்தை செய்கிற நிமித்தமாய் அந்த ஆசீர்வாதங்கள் அந்த உயர்த்தப்படுவதற்கு பதிலாக குறுகி போகிறதை பார்க்கிறோம். அடுத்தபடியாக நான்காம் வசனத்துல இஸ்ரவேல் கையில இருந்த அந்த விளை நிலங்கள்லாம் அந்த மீதியானருக்கு எதிரியுடைய கைக்கு பரிமாற்றம் படப்படுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்க நல்லா பிரயாசப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பாங்க. ஆனா அந்த விளைச்சல் வரும்போது யார் அனுபவிப்பாங்க? அந்த மீதியானியர். மீதியானியர்னா ஆவிக்குரிய அர்த்தம் எதிரியின் ஆட்கள், பிசாசுடைய ஆட்கள், சத்துருடைய ஆட்கள். இவங்க என்ன பண்ணுவாங்களா, இவங்க விளைச்சல் பார்த்த பிறகு அந்த தேசத்துல நுழைஞ்சு அந்த தேசத்துல இருக்கிற எல்லா விளைச்சல்களை அபகரிச்சு சுதந்திரிச்சுட்டு போயிடுவாங்களாம். இன்னும் சொல்ல போனா அந்த வசனம் சொல்லுகிறது, அதே இடத்துல அவங்க பட்டணங்களையும் வீடுகளையும் அமைத்து கொண்டார்களாம். நல்ல வசதி வாய்ப்பா இருந்தார்களாம். இன்னைக்கும் கவனிங்களேன், நம்ம தேவனுடைய பிள்ளைங்க நல்லா வளரத்துக்கு பதிலாக குடிகாரன், பாவம் செய்யறவன், அநியாயம் செய்யறவன், லஞ்சம் வாங்குறவன், அக்கிரமம் பண்றவன் தான் நல்ல பங்களா மேல பங்களா கட்டுறான், நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்றான், நல்ல பைக்கு காரு, நல்லா எல்லாமே நல்ல வசதியா என்ன பண்றாங்க நம்ம ஆளுங்க. கர்த்தர் உயர்த்துவார் பிரதர், கர்த்தர் ஆசீர்வதிப்பார் பிரதர், கர்த்தர் நடத்துவார் பிரதர். இங்கிருந்து வர்றது முக்கியம் இல்ல. உண்மையாகவே இந்த வார்த்தையின்படி கர்த்தர் செய்ய முடியும் என்பதை இன்னைக்கு நிறைய பேர் உணராம இருக்கிறாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்க, மனுஷங்களுக்கு இன்னைக்கு விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம் கிறிஸ்டியானிட்டிக்கு. இப்ப நம்ம எல்லாம் இயேசு இது வரைக்கும் உயிரோட சாரி அவர் நேர்ல நம்ம பார்த்ததே இல்லை. அதனால என்னமோ இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு விசுவாசம் குறைஞ்சிட்டே போயிட்டே இருக்கு. அப்போ உலகத்தான் இன்னைக்கு நல்லா இருக்கும் போது, அவன் ஆசீர்வாதமா இருக்கும் போது, நம்ம ஆட்கள் தேவனுடைய பிள்ளைங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கெல்லாம் பரலோகத்துல நிறைய ஆசீர்வாதம் இருக்கு, இங்க இல்லைனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டப்ல போயிடுறாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு ஆண்டவர் கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களை கொடுக்கணும். நீங்க நல்லாவே இருக்கக்கூடாது, ஏதோ 3 வேளை சோறு கஞ்சி கிடைச்சா போதும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த எகிப்திலே ஆண்டவர் விட்டுருக்கலாமே, இல்ல வனாந்திரத்திலே கூட ஆண்டவர் நடத்திருக்கலாமே. ஏன் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கர்த்தர் ஒரு பெஸ்டான ஒரு பிளேஸ ஏன் கொடுக்கிறாரு? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆபிரகாம் ஒருவனாய் இருந்தான். அந்த ஒருவனை வச்சுதான் இந்த உலகம் முழுவதும் அவர் நிமித்தமா தான் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். பெரிய ஜாதியா மாத்தினார், நட்சத்திரங்களை போல பெருக பண்ணினார். ஆனா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒரு உற்சாகம், ஒரு நம்பிக்கை பெருகணும், விசுவாசத்துல பெருகணும். நான் இப்படியே இருக்க மாட்டேன், என் குடும்பத்தை கர்த்தர் மாத்துவாரு, என் சூழ்நிலையை மாத்துவாரு, என் லெவலை மாத்துவாரு, என் ஊழியத்தை மாத்துவாரு, இன்னும் நான் பெஸ்டா மாறுவேன். இல்ல அவிசுவாசிகளோட சேர்ந்தா நம்மளும் என்ன ஆயிடுவோம்? குறை சொல்றவங்க கிட்ட பேசிட்டே இருந்தாங்கன்னா நம்மளும் குறை சொல்லிட்டே இருப்போம். அசிங்கமா பேசுறவங்க கிட்ட போய் சேர்ந்துட்டா நம்மளும் என்ன பண்றோம்? அசிங்கமான வார்த்தைகள் தான் வரும். அது இயற்கை, அது இயல்பு. ஆனா ஒரு மனுஷன், தேவனுடைய பிள்ளைங்க நீங்களும் நானும் தேவனுடைய ஊழியக்காரர்களோட தேவ சமூகத்துல தேவனோடு ஒரு ஐக்கியம் வைக்கணும். நம்முடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் பரிசுத்த ஆவியானவரோடு நம்முடைய ஐக்கியம் என்ன பண்ணணும்? இருக்கணும். நம்ம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஐக்கியம் நம்ம கிறிஸ்துவ மக்களோட வச்சுக்கிட்டு மற்ற நாட்கள்ல இல்ல, உங்க பாஸ்டர் ஒரு சூப்பரா ஒரு பாட்டு பண்ணார். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. எனக்கும் அவருக்கும் தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரரு, அவருக்கு நல்லா தெரியும். எங்க வீட்டுக்கு முன்பதாக தான் அவரும் இருக்கிறாரு. அவரு ஒரு பாட்டு பாடி வச்சிருக்கிறாரு. உங்களை ஒரு சிரிக்க வைக்கிறதுக்காக பாடுறேன். உங்களுக்கு சிரிப்பு வரலனாலும் நான் பாட பரவாயில்ல, ஆனா நான் பாடுறேன். கிறிஸ்தவங்க எப்படி இருக்கிறாங்க அவரு பாடுனதை சொல்றேன். நான் உங்களை சொல்லல, நான் உங்களை அப்படி நினைக்கவும் இல்லை. அவர் சொல்றாரு, திங்களிலே திருட்டுத்தனம், செவ்வாயிலே செவிட்டுத்தனம், புதன்கிழமையில புரட்டுத்தனம், வியாழக்கிழமையில விரட்டுத்தனம், வெள்ளிக்கிழமையில வெகுளித்தனம், சனிக்கிழமையில அவர் தான் போய் கேட்கணும், நான் மறந்துட்டேன், ஞாயிற்றுக்கிழமை. அப்போ கவனிங்க, இப்ப இங்க இருக்கிற ஐக்கியம் மற்ற நாட்களையும் தொடரணும். எத்தனை பேர் வீட்டு கூட்டத்தை நடத்த விரும்புறீங்க? சில பேர் எப்படி தெரியுமா ஆயிப்போச்சு, வீட்டு கூட்டத்தை யார் நடத்த இந்த வாரத்துல கை தூக்குறீங்கன்னா ஏதோ தீவிரவாதியை பாக்குற மாதிரி பயப்படுறாங்க. ஏன் நம்ம வாழ்க்கையில தேவனுக்குள்ள இன்னும் வளராத காரணம் என்னன்னா, நம்ம இடம் கொடுக்கறது கிடையாது. வீடுகள்ல திறக்கணும், ஜெப கூட்டத்தை நடத்துறதுக்கு இடம் கொடுக்கணும், ஊழியத்தை செய்யறதுக்கு இடம் கொடுக்கணும், கர்த்தரை தினமும் பாடணும், துதிக்கணும். நம்ம வசனம் சொல்லுது, நீதிமானுடைய வீட்டில ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வீட்டுல என்ன சத்தம் இருக்கு? ஏதோ ஏதோ சீரியல்லாம் சொல்றாங்களே, அந்த சவுண்ட், அந்த பேர் மறந்துட்ட பாருங்க. சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு தான் கரெக்டா தெரியும். சும்மா வெக்கப்படாம சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. அப்ப நீங்க யாருமே சீரியல் பார்க்கறதே கிடையாது.
Pandian Store.
ஐயா
Pandian Store.
Pandian store. பாருங்க, பாத்தீங்களா? எனக்கு சரவணா ஸ்டோர் தான் தெரியும், பாண்டியன் ஸ்டோர்லாம் வந்துச்சு. அப்புறம் சொல்லுங்களேன் பாருங்க, இந்த சீரியல் இந்த சவுண்டு தான் கேக்குது. நல்லா கவனிங்க, நம்ம கிறிஸ்திய மக்கள் வீட்டுல சினிமா பாடல், சினிமா காட்சிகள், சீரியல் சவுண்ட் இதெல்லாம் வந்துட்டு இருந்ததுன்னா நிச்சயமா சொல்றேன், அங்க பிசாசு தான் ஆளுகை செஞ்சிட்டு இருப்பான். நீங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் அப்புறம் ஆண்டவர் சில நேரங்கள்ல நமக்கு செவி கொடுக்கவே மாட்டாரு. வேதத்தை கேளாதவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது, வாந்திக்கு சமம். நம்ம பைபிளே படிக்க மாட்டோம், ஜெபமும் பண்ண மாட்டோம், ஆனா ஆசை மட்டும், எனக்கு பைக் வேணும் ஆண்டவரே, எனக்கு கார் வேணும் ஆண்டவரே, எனக்கு நல்ல பில்டிங் வேணும் ஆண்டவரே, எதிர் வீட்டுக்காரன் கட்டிட்ட ஆண்டவரே, நானும் கட்டணும் ஆண்டவரே, எதிர் வீட்டுக்காரம்மா நல்ல சாரி ஃபர்ஸ்ட் கிளாஸா வாங்கிட்டாங்க நானும். மனுஷன் பாருங்களேன், இந்த உலக பிரகாரமான விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆவிக்குரிய விஷயத்துல மக்கா இருக்கிறாங்க நிறைய பேர். ஒரு வசனம், ஒரு கூட்டத்துல நான் போயிருந்தேன். யோவான் சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1-2 வாசிங்கன்னா, அந்த பொண்ணு இந்த ஃபர்ஸ்ட் ஆதி ஆகமத்துல தேடிட்டு கிடக்குது.
எவ்வளவு கஷ்டமா இருக்கும் எங்களுக்கு அதெல்லாம் பார்க்கும்போது. இன்னைக்கு பைபிள் படிக்காதனாலதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, அதனாலதான் விடுதலை இல்லை. இன்னைக்கு நிறைய பேரை நான் கிறிஸ்தவ மக்களை பார்க்கிறேன். அவங்க எல்லாம் எப்படி தெரியுமா, என்ன தெரியுமா பண்றாங்க, டெய்லியும் உழைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. பாவம் பஸ்ஸை புடிச்சு நடந்து பைக்ல வண்டியில போயிட்டு வேலைக்கு போறாங்க வராங்க. ஆனா அந்த பணம், அந்த வாங்குற சம்பளம் அந்த குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இல்ல. அவங்க மெடிக்கல் ஷாப்ல நிக்கிறாங்க, டாக்டர் கிட்ட செலவு பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. ஆனா ஒரு ரகசியத்தை சொல்லட்டுங்களா, கர்த்தரை தேடுறவங்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. நான் சில நேரத்துல நினைப்பேன், இந்த மாதிரி ஜனங்க தேவனுடைய ஊழியக்காரருக்கும் தேவனுடைய சபைக்கும் இல்ல மந்திரவாதிக்கு போயிட்டு பணத்தை கொடுக்கறாங்களே தவிர ஊழியக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே வரமாட்டேங்குது. அதனாலதான் ஆசீர்வதிக்கப்பட முடியல. ஒரு காலத்துல பைபிள்ல இருந்து நீங்க இந்த காலத்து சில கிராமங்கள்லாம் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல முதல் பலனை என்ன பண்ணுவாங்களா, விளைவின் முதல் பலனை கொண்டு வந்து கர்த்தருடைய சமூகத்துல வைப்பாங்களாம். இன்னைக்கு நானும் நிறைய பேரை பாக்குறேன். ஒவ்வொரு சில சபைகள்ல அந்த ஒரு பிடி அரிசின்னுவாங்க. அவங்களுக்கு சமைக்கிற ஒவ்வொரு சாதம் வடிக்கும் போது முன்பதாக ஒரு பிடி அரிசிய ஒரு பேக்ல வைப்பாங்களாம். அந்த ஒரு மாசம் முடிச்சுட்டு வந்து அந்த பேக் எடுத்து வந்து எங்க வைப்பாங்களாம்? அப்படி கடவுளுக்கு கொடுக்கிற பிள்ளைகள் எல்லாம் ஒருபோதும் குறைபட்டு போனதே இல்ல. அல்லேலூயா. அப்போ பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நம்ம கொடுக்கும் போது வியாதி செலவு வராதபடி கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, பாவத்தின் நிமித்தமாய் இவர்கள் விழுந்து போகிறதை பார்க்கிறோம். நேரம் போயிட்டே இருக்கு. ரெண்டாவது, அடுத்தது என்ன நடக்குதுன்னா, பணிந்த வாழ்க்கை, விழுந்து போன ஒரு வாழ்க்கை தேவனிடத்துல வந்து பணிந்து கொள்ளும் போது அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்றதை பார்க்கிறோம். வசனம் 7ஆம் வசனம் வாசிங்க பார்க்கலாம்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். ஒரு நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு சில பேரு நீங்க உங்களை பேச சொன்னா சொல்லுவீங்க, எனக்கு தான் ரொம்ப கஷ்டம் வருது, நான் நல்லதான் நினைக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் பிரயாசப்படுறேன், உண்மையா இருக்கிறேன், சர்ச்சுக்கு கரெக்டா வரேன், ஆனா எனக்கு தான் நிறைய உபத்திரம் வந்துட்டே இருக்கே, என்னால எழும்பவே முடியலையே, நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேனே அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. தாவீது சொல்றாரு, நான் உபத்திரப்பட்டது நல்லது. நம்ம கண்டிப்பா அந்த வார்த்தையை என்ன பண்ண மாட்டோம், சொல்லவே மாட்டோம். ஆனா அவர் யார் தெரியுமா? அவர் கிங்கு, ராஜா. அந்த என்னை அப்போது நான் சுத்த பொன்னாக மாறுவேன். நமக்கெல்லாம் ஏன் நிறைய கஷ்டம் வருது, பாடுகள் வருது, உபத்திரம் வருது, நம்மளால தாங்கவே முடியலன்னு கவலைப்படாதீங்க, சோர்ந்து போவாதீங்க. உங்களை ஒரு சூப்பரான ஒரு உயர்வான இடத்துல நிறுத்துறதுக்கா அதெல்லாம் ஒரு படிக்கட்டு மாதிரி கர்த்தர் உங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப கவனிங்க, எவ்வளவு பேருக்கு நிறைய கஷ்டம் வருது. இப்ப கவனிங்களா, நிறைய கஷ்டம் வந்தாதான் நம்ம கர்த்தரையே என்ன பண்றோம், தேடுறோம். கஷ்டம் வரலன்னா அந்த ஒரு பயம் இருக்காது, ஒரு திமிரு வந்துரும், ஒரு அகங்காரம். நமக்கு தான் எல்லாம் கிடைச்சிருக்கு, நமக்கு தான் எல்லாம் கிடைக்குது, நல்லா 3 வேளை சோறு கிடைக்குது, நல்ல ட்ரெஸ் கிடைக்குது, நல்லா சம்பாதிச்சு போறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, அதனால நம்ம கர்த்தரை தேடணும்னு அவசியமே இருக்காது. அப்போ கவனிங்க, இங்க என்ன செய்யறாங்க இஸ்ரவேல் ஜனங்க? கஷ்டம் வரும்போது கர்த்தரை நோக்கி முறையிடுறாங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா சேட்டுக்கார கடைக்காரங்கிட்ட முதல்ல போவாதீங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா பைனான்ஸ் கிட்ட, பேங்க் கிட்ட முதல்ல போறத நிப்பாட்டுங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரர், எதிர் வீட்டுக்காரர்கிட்ட போய் கடன் கேட்கறத நிப்பாட்டுங்க. Pastor நல்ல சாட்சி சொன்னார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். நீ அறியாத எட்டாதமான பெரிய காரியங்களை நான் என்ன பண்ணுவேன், அறிவிப்பேன். அல்லேலூயா. தேடுங்கள் கண்டடைவீர்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும். நம்ம ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார், கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்கிறான். அந்த நம்பிக்கையே இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள வரல. ஆண்டவர்கிட்ட கேட்கணும். உங்க திருமணத்தை குறிச்சு நீங்க குழப்பமா இருக்கீங்களா, ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நல்ல மணமகனை என்ன பண்ணுங்க, கொடுங்க. குழந்தை இல்லையா, ஆண்டவரே நல்ல குழந்தை கொடுங்க. கடன் நீங்க 8ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம், சரி அதே 6ஆம் அதிகாரத்துல 8ஆம் வசனம், 9ஆம் வசனம், 10ஆம் வசனம், கர்த்தர் தேவதூதன் மூலமாய் அந்த ஜனங்கள் அவர்கள் முறையிட்ட போது தேவதூதனை அனுப்பி பேசுகிறதை பார்க்கிறோம். அங்க சொல்றாரு 10ஆம் வசனத்துல, நீங்க பயப்பட வேண்டாம் என்று நான் முன்பே சொல்லி இருந்தேனே. தேவதூதன் மூலமா கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்றார், நீங்க பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டேனே, ஆனா நீங்க என்ன செய்றீங்க, பயந்து இருக்கிறீங்களே. அன்பான தேவ பிள்ளைகளே, சில பேருக்குள்ள பயம், ஐயோ எனக்கு இங்க வலிக்குது, எனக்கு நான் மரிச்சிடுவேனோ, நைட்ல தூக்கம் வர மாட்டேங்குதே, ஐயோ என் பிள்ளைங்க எதிர்காலம் என்ன ஆகும், எனக்கு நல்ல வாழ்க்கை ஒரு நிம்மதி இல்லையே, எனக்கு ஆசீர்வாதம் வரலையே, நான் இவ்வளவு நாள் கஷ்டப்படுறேனே. சில நேரங்களில் நீங்க சோர்ந்து போய் வந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, மனுஷனை பார்த்து பயப்படாதீங்க. மந்திரம் பண்ணிட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்க, பயப்படாதீங்க. அதை காட்டிலும் கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. ஒரு வாட்டி பைபிள் அதெல்லாம் போடப்பட்டிருக்கு. கிறிஸ்தவர்களுக்கு வானமண்டலங்களில் பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் உண்டு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் மாத்திரம் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பாருங்க. ஒரு வல்லவரா இருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சோ ஆண்டவரை தேடு நிமித்தமா இவங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. ஆண்டவரை முழு மனசா தேடணும். ஏதோ அற்புத அடையாளத்துக்காக சபைக்கு வரக்கூடாது. ஏதோ பாஸ்டர் வந்து கை வச்சு ஜெபம் பண்ணி ஜுரம் சரியாகணும், பிசாசு போகணுன்றதுக்காக வரக்கூடாது. நான் உயிருள்ள நாளெல்லாம், தாவீது சொல்றது போல ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் கர்த்தரை ஆராதிப்பேன், துதிப்பேன். சபைக்கு தேவனுடைய ஊழியங்கள் எங்கெல்லாம் நடக்குது அங்கெல்லாம் நம்ம ஒருங்கிணைந்து கர்த்தர் ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. நாங்கெல்லாம் பயங்கரமான ஒரு இந்து குடும்பத்துல இருந்தா நாங்க வந்திருக்கிறோம். அல்லேலூயா. நாங்கெல்லாம் வந்து எங்க பரம்பரை எல்லாம் கிறிஸ்தவம் கிடையாது. இயேசுவை பத்தி கூடாது, உயர்ந்த வாழ்க்கை. ஆண்டவர்கிட்ட வந்துட்டாங்க பாத்தீங்களா இஸ்ரவேல் ஜனங்க. என்ன நடக்குது பாருங்க. வசனம் 12ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய தூதனானவர்
கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார்.
அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ, என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடே இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவதில்லை.
ஆ ஆ ம் ம் ஆ இப்ப கவனிச்சீங்கன்னா 14ஆம் வசனத்தை வாசிங்களேன். 14, அதே அதிகாரம் 14. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இஸ்ரவேல் ஜனங்க தேவனை தேடின பிறகு கர்த்தர் ஒரு பராக்கிரமசாலியை கர்த்தர் எழுப்புகிறார். அவர் பேர் தான் என்ன பேரு? கிதியோன். எல்லாம் சொல்லுங்க. இந்த கிதியோன் யார் தெரியுமா? இங்க உட்கார்ந்து இருக்கிற நம்ம எல்லாத்தோட ஒரு பயந்தாங்கோலி தான் கிதியோன். ஒரு நோஞ்சான் தான் யாரு? கிதியோன். இவரை சந்திக்கிறார் கர்த்தர். பாருங்க, இன்னைக்கு பெரிய பெரிய வரலாறு சாதனைகளை படைச்சவங்க எல்லாம் யாருன்னா பெரிய பெரிய ஆட்கள்லாம் கிடையாது, சாதாரணமா இருந்தவங்கள தான். எவ்வளோ பெரிய காரங்களை சொல்ல முடியுது.
அப்போ இந்த கிதியோனை பார்த்து சொல்றாரு, பராக்கிரமசாலியே. ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப எத்தனை பேர் தைரியமா சொல்ல முடியுமா, நானும் ஒரு பராக்கிரமசாலி? அந்த தைரியம் நிறைய பேருக்கு வராது. ஏன்? இவன் என்ன திட்டானே அப்படின்னு ஒரு டவுன் ஆயிடுறது, ஒரு மைனஸ் ஆயிடுறது. அவங்க என்னை அற்பமாவே நினைச்சிட்டாங்களே, நான் எப்படி எழும்ப முடியும், நான் எப்படி பிரகாசிக்க முடியும், நான் எப்படி நான் என் வாழ்க்கையில மேன்மைகளை நான் பார்க்க முடியும்? இப்படிப்பட்ட ஒரு பயத்தோடவே இன்னைக்கு என்ன பண்றாங்க சில பேரு வாழ்றதை பார்க்கிறோம். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கிதியோனை கர்த்தர் அந்த வார்த்தையை கவனிங்க. அவன் பயந்தாங்கோலி தான், ஆனா கர்த்தரை பயந்தாங்கோலியா பார்க்கல, அவனை பராக்கிரமசாலியா பார்க்கிறார். அல்லேலூயா. உங்களையும் என்னையும் இந்த உலகம் நம்மளை அற்பமா பார்க்கும், கேவலமா பேசும், தவறாய் நடத்தும். இப்ப நான் சில நேரங்கள் நம்ம நல்ல கர்த்தருக்குள்ள வைராக்கியமா பேசும்போது அற்பமா தோணும் சில பேருக்கு. நம்மளை பார்த்து சிரிக்கலாம், ஏய் இவன் என்னத்த கிழிச்சிட போறான், இவன் என்னத்த ஜெயிச்சிட போறான், இவன் என்னத்த சாதிச்சிட போறான், இவெல்லாம் ஒண்ணுமே இல்ல, இவனால ஒண்ணும் முடியாது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை உலகம் அவங்க கேள்விப்பட வைக்கும். ஆனா கர்த்தர் உங்களையும் என்னையும் அப்படி பார்க்கல. நம்மளை கொண்டுதான் பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் இன்றைக்கும் ஆவலா இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்படாதவெல்லாம் ரட்சிக்கப்பட கர்த்தரால முடியும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா உங்க பகுதியை தொட முடியும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா குழந்தை இல்லாத குழந்தையை கர்த்தர் கொடுக்க முடியும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை வாங்க முடியும். நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா தேசத்தையே கர்த்தர் மாற்ற முடியும். அல்லேலூயா. அப்ப இந்த கிதியோனை இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிப்பதற்கு ஆண்டவர் எடுத்து பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கிதியோனை போலதான் கர்த்தர் உங்களையும் பயன்படுத்த ஆண்டவர் இன்றைக்கு விரும்புகிறார். நீங்க கிதியோனா இருக்க விரும்பணும், நீங்க ஆசைப்படணும், விரும்பணும். ஆண்டவரே நான் எல்லாம் ஒண்ணும் இல்லை ஆண்டவரே அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு காலமும் உபயோகப்படுத்தவே ஆண்டவர் முடியாது. ஆண்டவரே நான் படிக்கவே இல்லையே ஆண்டவரே, ஆண்டவரே எனக்கு ஜெபம் பண்ணவே தெரியாது ஆண்டவரே, எனக்கு பாட்டு பாடவே எனக்கு தெரியாது ஆண்டவரே, எனக்கு பைபிள் படிக்கவே தெரியாது ஆண்டவரே. அப்போ நம்ம இதெல்லாம் பயந்து கொண்டிருந்தாலும் நம்ம கர்த்தருடைய கரத்துல நம்மளை அர்ப்பணிச்சிட்டோம்னா இந்த கிதியோனை கொண்டுதான் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? யார் உங்களை அற்பமா உங்களை தூக்கி வீசுறாங்களோ, நீங்க உபயோகமற்றன்னு சொல்றாங்களோ, நீங்க ஆண்டவருக்குடைய கரத்துல உங்களை அர்ப்பணிச்சு பாருங்களேன். வாலிப பிள்ளைங்க, உங்க படிக்கிற சின்ன பிள்ளைங்க, உங்க ஸ்கூல்ல, உங்க காலேஜ்ல, நீங்க இருக்கிற இடத்துல தேவனுக்கு உங்களை அர்ப்பணிச்சு நீங்க சாட்சியா வாழ்ந்து பாருங்களேன்.
நீங்க ஜெபம் பண்ணிட்டே இருங்களேன், ஆண்டவர் உங்களை எல்லாரும் பார்க்கலாம் ஒரு விசேஷமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அப்போ ஒரே மனுஷனை முறியடிக்கிறது போல நீ மீதியானரை முறியடிப்பாய். அப்ப பாருங்க, மீதியானர் எவ்வளவு பெரிய ஜனம். அப்ப நம்ம சூழ்நிலையை பார்க்க கூடாது. ஐயோ எனக்கு விரோதமா இவ்வளவு பேரு வராங்களே, எழும்பி நிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன், நான் என்னால முடியாதே அப்படின்னு நீங்க சோர்ந்து போக கூடாது. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டுதான் செய்வார் என்ற நம்பிக்கையோடு நம்ம காணப்படும் போது இந்த வசனத்துல பாத்தீங்கன்னா 7ஆம் அதிகாரத்துல ஒருவரை ஒருவர் விரோதமா எழும்ப பண்ணி ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த மீதியானரை இஸ்ரவேல் ஜனங்கள் கைகள்ல ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 34ஆம் வசனத்துல 6ஆம் அதிகாரம் கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்குகிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ அதே போல கர்த்தர் அற்புதமான ஒரு அந்த யுத்தத்துல ஆண்டவர் கிதியோனுக்கு விடுதலையை ஜெயத்தை கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாருங்க, நேரம் இல்ல. ஆண்டவர் எல்லாரையும் மடங்கடிக்க செய்கிறதை பார்க்கிறோம். எத்தனை பேருக்கு நீங்க உங்க எதிராளிகளை நம்ம கரத்துல கொடுக்கணும், நமக்கு முன்பதாக மடங்கடிக்கப்படணும் நீங்க விரும்புறீங்க?